Om Sairam. என் அன்பு குழந்தையே, உனக்கான இரட்டிப்பு நல்ல செய்தி வந்துள்ளது என் செல்லமே. இந்த ப இந்த சாயப்பா சொல்வதை ஒரு இரண்டு நிமிடம் கேட்டுவிட்டு தூங்கு. பிறகு தவற விட்டு வருந்தாதே. நிச்சயமாக உனக்கானது நல்லது நடக்கும் என் செல்லமே. இங்கே உனக்கு அன்பு காட்டுபவர் யாருமே இல்லை, ஆதரவு சொல்ல ஆள் இல்லை. உறவினர் வருவது உன்னை பார்த்து ஆறுதல் சொல்வதற்கு அல்ல, உனக்கான கஷ்டங்களை பார்த்து மனதில் சந்தோஷப்படுவதற்கு என்று எண்ணுகிறாய். மன அருக் மன இறுக்கத்தில் உள்ளாய். உன்னை நினைத்து நீ சத்தமில்லாமல் கதறுகிறாய். உன்மேல் உண்மையான அன்பும் அக்கறையும் கொண்டவர்கள் யார் என்பதை புரிந்து கொள். அதே சமயம் உன்னை சுற்றி உள்ளவர்களில் யார் நல்லவர் என்று நினைத்து எல்லோரையும் சந்தேகப்பட்டு விடாதே. உண்மையான அன்பை புரிந்து கொள்ளும் நேரம் சூழ்நிலை நிச்சயமாக வரும். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் உன் சாயப்பா நான் துணையாக இருப்பேன். உன்னை யாரும் காயப்படுத்தினால் அதற்குண்டான தீவினை அவர்களையே போய் சேரும். நீ நிம்மதியுடனும் சந்தோஷத்துடன் வாழ்வதற்கு உன் சாயப்பா முழு பொறுப்பு என் செல்லமே. சில நேரங்களில் நீ அடையப் போகும் வெற்றி செய்தி ஏன் தாமதமாகிறது என்று கூட நீ நினைக்கலாம். தாமதங்கள் கூட ஒரு சில நன்மைக்காகத்தான் இருக்கும். அதே நேரம் மிகப்பெரிய வெற்றிக்காகத்தான் தாமதமாக இருக்கும் என்று நினை. நீ நினைப்பது முதலில் கிடைக்குமா கிடைக்காதா என்று நினைப்பதையே விட்டுவிடு. நிச்சயமாக கிடைக்கும். உனக்கு வட்டியும் முதலுமாக மொத்தமாக கிடைக்கும். நிச்சயமாக உன் சாயப்பா தருவேன். நம்பிக்கையோடு பொறுமையோடு இரு. நீ ஒரு தனி மனிதன் அல்ல. உனக்கு பின்னால் உனக்கு துணையாக உன் சாயப்பா நான் இருக்கிறேன். நிச்சயம் நீ நினைத்ததெல்லாம் கேட்டதெல்லாம் உனக்கு வேண்டியதெல்லாம் கிடைக்கப் போகிறது. ஆயத்தமாக இரு. நீ சந்திக்கும் பிரச்சனைகள் எல்லாம் பார்த்து நான் வேடிக்கை பார்க்கிறேன் என்று மட்டும் நினைக்காதே. கவனித்து கொண்டேதான் இருக்கிறேன். உன் கரம் பிடித்து உன்னை நல்வழியில் காப்பேன். எனது கண்கள் என்றும் உன்னை பார்த்து கொண்டுதான் இருக்கிறது. என் காதுகள் உன் வேண்டுதல்களை எல்லாம் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறது. நானும் உன்னுடனேயே உன் உள்ளேயே இருந்து வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறேன். ஆகவே நாளைய விடியல் உனக்கு அருமையான விடியலாகத்தான் இருக்கும் என் செல்லமே. கவலைப்படாதே. உனக்கு ஒன்று செய்து நீ ஒருவருக்கு வயிறார உணவு தேடி வந்தவர்களுக்கு அவர்களுக்கு வயிறு பசியார நீ நல்லது உணவளி, அதுவே உனக்கு புண்ணியம் என்று நான் கூறுகிறேன். நீ எதை தேடினாயோ அதையெல்லாம் விரும்பினாயோ அதையெல்லாம் உன்னை தேடி வரப்போகிறது. இழந்ததை நினைத்து வருந்தாதே, அதைவிட உனக்கு இரு மடங்காக கொடுக்கப் போகிறேன்.
உனக்கு சேர வேண்டிய ஒன்று உன் வீடு தேடி வரப்போகிறது. நீ சிறப்போடு வாழப்போகிறாய். சிக்கல்களை எல்லாம் கடந்து விட்டாய் என் செல்லமே. நீ வேண்டியது உன்னை தேடி வரும். அதுவும் நாளையே நடக்கும். நிச்சயமாக நல்லதாகத்தான் நடக்கும். நீ இதோ புதிய வாழ்க்கையை புது புத்துணர்ச்சியுடன் நீ வாழத் துவங்கப் போகிறாய். யார் வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் பேசட்டும், நீ உறுதியாக உன் வாழ்க்கையை துவங்கு. இது நீ வாழும் வாழ்க்கை, அடுத்தவருக்காக வாழப்போவதில்லை. முதலில் நம்பிக்கை வை. உன் மீது நீ வைக்கும் அசைக்க முடியாத நம்பிக்கைதான் என் மீது நீ வைக்கின்ற நம்பிக்கையாகும். அது நிச்சயமாக உன்னை வாழ வைக்கும். ஏனென்றால் உன்னால் எதுவும் முடியும் என்று சொல். ஜெயமாக முடியும் அனைத்தும். காரணம், நான் உனக்குள்ளேயே இருக்கிறேன். வாழ்க்கையில் போராட்டங்கள், அவமானங்கள் என எல்லாவற்றையும் தாண்டி இன்று நீ நிற்கும் இடத்தை சற்று யோசித்துப் பார். இந்த இடத்தை அடைந்த உன்னால் இதைவிட உயர்ந்த இடத்திற்கு நீ செல்ல முடியாதா என்ன? உன்னால் முடியும். உன் மனதில் முடியும். எல்லாம் சாதிக்க முடியும் உன்னால். மனதளவில் இப்போது பயந்து தளர்ந்து போயிருக்கின்றாய். அதை முதலில் தூக்கி தூரமாக எறிந்துவிடு. எல்லாம் நிச்சயமாக உன்னை வந்து தானாக வந்து சேரும். உன் இப்போதைய நேர கால கஷ்ட கஷ்டகாலத்தை விளிம்பில் எட்டிவிட்டாய். இந்த இடத்தில் சற்று தடுமாற்றங்கள் இருந்தாலும் எவ்வளவு வெகு தூரம் மேலோங்கி வந்துள்ளாய் என்று யோசித்துப்பார். நிச்சயம் வெளியில் வருவாய். உன் மன தைரியம் எத்தகையது? அதற்கு முன்னால் எல்லாமே தூசி போன்றது. கவலைப்படாதே, பயப்படாதே. வெற்றி என்ற தீபத்தை உன் சாயப்பா உனக்கு ஏற்றுவேன். உன் பக்தியும் விசுவாசமும் எவ்வளவு தூய்மையானது என்பதை நான் நன்கு அறிவேன். நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. நாளைய விடியலில் நீ குதூகலிக்கப் போகிறாய். ஏன் தெரியுமா? உன் பிரார்த்தனை எல்லாம் நிறைவேறப் போகிறது. நிச்சயமாக நிறைவேறப் போகிறது. அதை நிச்சயமாக நடத்தி காட்டுவேன். உனக்கு வெற்றிக்கு நடுவில் வாழ்வில் இடையூறாக இரு சின்ன சின்ன சறுக்கல்கள் வருகிறதா? கவலையேப்படாதே. எல்லாம் உன் மன வலிமையை சோதிப்பதற்காகவே இந்த சாயப்பாவால் நடத்தப்படுகிறது. அதே நேரத்தில் மன மன வலிமையுடன் போராடி அதற்கான துணிச்சலை கொண்டு அவற்றுக்கு தரும் தண்டனையை நீ எதிர்த்து நில். உனக்கு வரும் கஷ்டங்களால் அதே நேரத்தில் மனச்சுமை அதிகமாகத்தான் தெரியும். ஆனால் நீ மனம் தளராது நின்றால் எல்லாம் பொடி பொடியாக மாறி உனக்கு வெற்றியாக கிடைக்கும். உனக்கு கஷ்டத்தையும் பிரச்சனைகளையும் கொடுக்கும் நடுவில் நிர்கதியாக இரு நிற்பதை உணர்கிற உணர்கிறாயா? நீ நடுவில் எந்த துணையும் இல்லாமல் நிர்கதியாக நிற்கிறேன் என்ற எண்ணத்தை அடியோடு மறந்துவிடு. ஒரு நிமிடம் கண்ணை மூடி மன அமைதியுடன் எதையும் யோசிக்காமல் சாந்தமாக மாறி அமைதியான சூழலை உனக்குள் கொண்டு வா.
கொண்டு வந்து விட்டாயா? அந்த நேரத்தில் மனதில் அமைதியுடன் ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று மனதால் என்னை நினைத்து என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. சொல்லிவிட்டாயா? இதோ அந்த நிமிடமே நீ நிற்கின்ற என் பிடியில்தான் உன்னை நான் சாயப்பா தாங்குகிறேன் என்பதை மனதார உணர்கிறாயா? அப்படித்தானே என் செல்லமே? நிச்சயமாக இந்த தருணத்தில் உனக்காக உன் சாயப்பா உன் அருகில் நான் இருக்கிறேன். நிச்சயமாக உணர்வாய். உனக்குள் ஒரு ஒளியை நான் ஏற்படுத்துவேன். கண்ணை இறுக்கமாக மூடிக்கொள். ஓம் சாய்ராம் என் கூடவே சேர்ந்து சொல்லிக்கொண்டே வாருங்கள். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று மனதாரச் சொல்லு செல்ல என் செல்லமே. நிச்சயமாக உன் சாயப்பா உன் அருகில் இருப்பதை நிச்சயமாக உணர்வாய். உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும் என் செல்லமே. அதைவே கேட்டுக்கொண்டு நிம்மதியாக தூங்கு. தூங்குவதற்கு முன்னாலும் கண்ணை மூடி என் நாமத்தை பிரார்த்தனை சொல் சொல்லிக்கொண்டே இரு. நிம்மதியான தூக்கம் வந்து நல்லதொரு பொழுதாக நாளைய பொழுது உனக்கான பொழுதாக விடியும் என் செல்லமே. ஆம், இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.